Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க, சரிங்களா? ஆனால் லஞ்ச் கூட கூட வச்சு சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், டீ டைமில் லஞ்ச் பாக்ஸ்க்கும் வச்சு அனுப்பலாம். இது வந்து எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க, சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேங்க. அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து பொடிசாக இருந்தால் நாலாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரே மாதிரி கட் பண்ணுங்கள், சரிங்களா? பெருசாக இருந்தால் எட்டாக போட்டுக்கோங்க சைஸ், அப்போ தான் நல்லா ஈவனாக வெந்து வரும், சரிங்களா? இப்போ நம்ம இதை நான் அடுப்பத்தை வச்சு தண்ணி வச்சிட்டேங்க. பாருங்கள், தண்ணி பாயில் ஆக போகுது. நம்ம இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை ஒரு ஆஃப் டன் பண்ணிக்கலாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேக வச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் இதை நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணுவோம், அதனால் அதில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது அது முழுசாக வெந்துடும், சரிங்களா? இப்போ நம்ம இதில் சுடுதண்ணியில் போட்டு இந்த உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு பாயில் பண்ணிக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து நம்ம பார்க்கலாம். இதை நான் இதில் போட்டுடுறேன். போட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் போதுங்க, அதுக்கு மேலே வேணாம். நம்ம இல்லைன்னா உருளைக்கிழங்கு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பாதி வெந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. மூடி வச்சுட்டு பாருங்கள், இது வந்து புது உருளைக்கிழங்குங்க. அதனால எனக்கு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆச்சு. நான் ஆஃப் பண்ணிடுறேன் ஸ்டவ்வை. இப்போ இதை நம்ம வடிகட்டி வச்சிடலாம். ஆனால் நீங்கள் பழைய உருளைக்கிழங்கு எடுத்திங்கன்னா அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துலேயே வெந்துடுங்க, சரிங்களா? இது மண்ணோடு வரும் பார்த்திங்களா, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த உருளைக்கிழங்கு. அது வேகத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் இதை வடிகட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன், பார்க்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. கொஞ்சம் ஆறி வந்ததும் நம்ம மசாலாலாம் போட்டு கலக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம், அதை முதல்ல பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ நான் வந்து முதல்ல ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒரு டீஸ்பூன் கார மிளகாய் பொடி மிளகாய் பொடி, சரிங்களா? ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி போட்டுக்கோங்க, கலருக்காக, சரிங்களா? நீங்கள் வந்து காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நான் அரை கிலோ உருளைக்கிழங்குக்கு போடுறேன். கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லைங்களா, அதனால தான் இதில் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம உப்பு போட்டு வேக வைக்கல. ஒரு டீஸ்பூன் உப்பு.
இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இப்போ இதே அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம மைதா மாவு போட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் நம்ம மைதா மாவு போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும், சரிங்களா? ஒரு எண்ணுக்கு கருவேப்பிலை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கோங்க, சரிங்களா? நல்லா வாசனையாக நல்லா இருக்குங்க. அதனால தான் குட்டியாக இருந்தால் ஒரு லெமன் போட்டுக்கோங்க. லெமன் பெருசாக இருந்தால் பாதி போட்டுக்கோங்க. டேஸ்ட் பார்த்துட்டு கூட நீங்கள் போடலாங்க, சரிங்களா? நான் வந்து குட்டியாக இருக்குது, நான் ஒன்று போட்டுக்கிறேன். இப்போ இதுலேயே ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க, ஆயில். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இனிமேல் கையை கொண்டு தாங்க மிக்ஸ் பண்ணணும். நல்லா ஈவனாக கலந்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாகவும் நம்ம இதில் தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ உருளைக்கிழங்கு போட்டு பரட்டும் போது சரியாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம் அதில். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தொண்டைக்கு வந்து உரப்பாக இருக்கணும். அப்போ தான் உருளைக்கிழங்கோட சேர்ந்து மிக்ஸ் ஆகிறதுக்கு சரியாக இருக்குங்க. இது சொன்ன மாதிரி தயிர் சாதத்துக்கு, தக்காளி சாதத்துக்கு, ஒரு மிளகா கிள்ளி போட்டு நம்ம தால் வைக்கிறோம் பாருங்கள், பருப்பு குழம்பு, அதுக்கு எல்லாம் நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டாக. சும்மாவே ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட டீ கூட கூட சாப்பிட்லாங்க, அதுவும் நல்லா தாங்க இருக்கும். இப்போ அது ரெடி ஆகிடுது மசாலா. இப்போ நம்ம இதில் உருளைக்கிழங்கு போட்டு பரட்டி வச்சுருவோங்க ஒரு பத்து நிமிஷம்.
சூடு கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் ஆறி போச்சுங்க, சரியாக இருக்கும். இந்த ஏன்னா நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் பாயில் பண்ணியிருக்கோம். அதனால் உருளைக்கிழங்கு பாருங்கள் உடையாது, நல்லா இதோட சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும் பாருங்கள். ஏன்னா ரொம்ப நம்ம பாயில் பண்ணிட்டா தான் அது உடஞ்சிரும். இப்போ பாருங்கள் நல்லாயிருக்கும். இதை நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிருவோம். அவ்வளோதாங்க, மூடி வச்சிருவோம். எண்ணெய் கடாய் வச்சிட்டேங்க. எண்ணெய் சூடாயிடுத்து சரிங்களா. இப்போ மொதல் கருவேப்பிலையை வறுத்துக்கலாம். ஸ்லோ பண்ணிடுறேன். உருளைக்கிழங்கு நல்லா மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிடுதுங்க. நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம இதை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாம். நல்லா முருகலாக ஃப்ரை ஆகி வரும். அப்போ தான் கொஞ்ச நேரம் பொறுத்து ஆன் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள், ஒரு சைடு ஃப்ரை ஆகிடுது. அது அப்புறம் தானாக பிரிஞ்சிடுங்க, ஃப்ரை ஆகட்டும். இந்த மாதிரி கோல்டன் கலராக ஒரு பொன் வறுவலை எடுத்துடலாங்க. பாருங்கள், சவுண்டு பாருங்க எப்படி கேட்குது பாருங்கள், கணீர் கணீர்னு. நம்ம சாப்பிடும் போது இந்த மாதிரி செஞ்சு ஊற வச்சுட்டு சாப்பிடும் போது நீங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க இந்த மாதிரி. சரிங்களா? இப்போது இன்னொரு வாட்டி நான் ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. உங்களுக்கு இது இப்படி தெரியுது மொத்த மொத்தமானா இப்படி நீங்கள் ஒன்று ஒன்றா கூட போடலாங்க. பாருங்கள், ஏன்னா அது எங்கே ஒட்டிக்குது அப்படின்னு பயமாக இருந்தால் இப்படி ஒன்று ஒன்றா கூட நீங்கள் பிரித்து போடலாம். அப்படியே போட்டாலும் அது பிரிஞ்சிடும். இப்படியும் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் உங்களுக்காக தான் காட்டுறேன். சரிங்களா? ஒட்டினே இருக்கும், பயப்பட தேவையில்ல, மொத்த மொத்தமாக ஆகிட போகுது அப்படின்னு இப்படி போட்டுக்கோங்க. அவ்வளோ. இதை எடுத்துகிட்டு நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ருசியாக இருக்கும். சரிங்களா? வீட்டில் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணுறீங்க, நிறைய பேர் பண்ணாமையே பார்க்குறீங்க. ப்ளீஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனுக்குடனே வருங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? சரிங்க. இது இப்போ ஆண்டு நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன்.
பாருங்கள், நம்ம செஞ்ச உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ். நான் இதுக்கு பேர் வச்சுருக்கேங்க உருளைக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ்னு. எங்கள் வீட்டில் என் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச dish. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்குங்க. வாரத்துக்கு ரெண்டு வாட்டி இந்த மாதிரி நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். அதனால தான் உங்களுக்கும் இதை நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரு வாட்டி இதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.